நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
சுவிஸ் நாட்டில் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் அல்லது இயக்கம் குறைந்தவர்கள் தாங்களே சுதந்திரமாக பயணிக்க வசதியாக ஆயிரத்து எண்ணூறு ரயில் நிலையங்களில் ஆயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு நிலையங்கள் இப்போது முழுமையாக அணுகத்தக்க நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிக்கு பிறகு நாற்பத்தி மூன்று நிலையங்கள் அதிகமென பொது போக்குவரத்து அலுவலகம் புதன்கிழமை வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முக்கியமான ரயில் நிலையங்கள் ஆரம்பத்தில் மேம்படுத்தப்பட்டதால் இப்போது சுவிஸ் முழுவதும் பயணிக்கும் எண்பத்தி இரண்டு சதவீத பயணிகள் இந்த வசதிகளால் நேரடி பயனாளிகளாக உள்ளனர். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முடிவுக்குள் மேலும் நூற்றி எண்பத்தி ஆறு நிலையங்கள் மாற்றப்பட உள்ளன. இதன் மூலம் தங்கள் கட்டாய உதவியின்றி சுயமாகவும் தன்னிச்சையாகவும் பயணிக்கக்கூடிய பயணிகள் விகிதம் எண்பத்தி ஆறு சதவீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்னேற்றம் சுவிஸ் அரசு அனைவருக்கும் சமத்துவமான மற்றும் தடையில்லா பொது போக்குவரத்து வழங்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான முன்னோடியான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது ஒரு சமூக நீதி சார்ந்த முன்னேற்றம் மட்டுமல்ல, பயண சுதந்திரத்தையும் பெருக்கும் தீர்வாகவும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் சில மாகாணங்கள் தங்களுடைய ஊடக அறிக்கைகளில் குற்றச்சாட்டுக்குள்ளான நபர்களது தேசியத்தை வழக்கமாக வெளியிட்டு வருகின்றன. ஆனால் இது கட்டாயமாக்கப்பட வேண்டுமா என்ற விவகாரத்தில் தேசிய சபையின் சட்ட விவகார குழு எதிர்மறையான முடிவை எடுத்துள்ளது. இத்தகவல்களோடு வயது, பாலினம் போன்றவை கூட குற்றவாளியின் அல்லது சந்தேக நபரின் தேசியத்தையும் காவல்துறை கட்டாயமாக பகிர வேண்டும் என்ற பாராளுமன்ற யோசனை தற்போது மேலதிக நடவடிக்கைக்கு அனுப்பப்படவில்லை. இதன் மூலம் குற்றச் செயல்களில் வெளிநாட்டினரின் பங்கு அதிகம் என்பதால் பொதுமக்கள் குற்றவாளியின் தேசியத்தை தெரிந்து கொள்ளும் உரிமை உண்டு என்பதை கூறும் ஆதரவாளர்களின் வாதத்தை இந்த முடிவு மறுக்கிறது. இந்த சிக்கல் பற்றிய விரிவான விவாதம் நடத்த தேசிய சபையில் எதிர்வரும் சரத்கால அமர்வில் திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசியல் சூழலில் வெளிநாட்டினரை குற்றவாளிகளாக பொதுமக்கள் பார்க்கும் சிந்தனை அதிகரிக்கக்கூடும் என்பதற்கான அச்சத்தால் இத்தகைய தகவல்களை கட்டாயமாக வெளியிடும் யோசனைகள் விமர்சனங்களை சந்திக்கின்றன. இதனால் ஊடகங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் தகவல் பகிர்வில் சமநிலை பாசுரையை கடைபிடிக்க வேண்டும் என்ற தேவையும் எழுகின்றது. இந்த விவகாரம் நாட்டில் உள்ள புலம்பெயர்ந்தோரின் பிரச்சினைகள், சமூக பாரபட்சம் மற்றும் ஊடக ஒழுங்குமுறைகள் குறித்த சர்ச்சையை மீண்டும் தூண்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சுவிஸ் நாட்டில் வெளிநாட்டவர்கள் மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்களுக்கு அதிக சுமை ஏற்படுத்துகிறார்கள் என்ற வலதுசாரி அரசியல்வாதிகளின் குற்றச்சாட்டுகள் பல ஆண்டுகளாக எழுந்து வருகின்றன. ஆனால் தற்போதைய அரசு தரப்பு புள்ளி விவரங்களோடு அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக உண்மையை வெளிப்படுத்துகின்றன. சுவிஸ் கூட்டாட்சி புள்ளி விவர அலுவலகமான பெடரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆபீஸ் வெளியிட்ட புள்ளி விவரங்களின்படி ஒரு வருடத்தில் சுவிஸ் குடிமக்களுக்கு மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்கள் செலவழிக்கும் தொகையை விட வெளிநாட்டவர்களுக்கான மருத்துவ செலவு சராசரியாக ஆயிரம் பிராங்குகள் குறைவாகவே உள்ளன. இது ஒரு முக்கியமான தகவலாகும். ஏனெனில் இது வெளிநாட்டவர்கள் சுகாதாரத்துறையில் சுமையாக இருக்கின்றனர் என்ற வாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். இந்த வித்தியாசம் ஏன் வருகிறது என்பதற்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று வயதமைப்பியல். சுவிஸ் நாட்டில் வாழும் வெளிநாட்டவர்கள் பெரும்பாலும் வேலை செய்யும் வயதிலானவர்கள். இதனால் அவர்களுக்கான மருத்துவ செலவுகள் குறைவாகவே இருக்கின்றன. அதே சமயம் சுவிஸ் குடிமக்களுள் ஓய்வு பெற்றோரின் விகிதம் அதிகம். முதியோரின் மருத்துவ செலவுகள் குறிப்பாக வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் அதிகமாக இருக்கிறதே தவிர்க்க முடியாத உண்மையாக கருதப்படுகிறது. மேலும் பல வெளிநாட்டவர்கள் ஓய்வு பெறும் காலத்தில் தங்கள் தாய் நாடுகளுக்கு திரும்புவதால் அவர்களுக்கான நீண்டகால சிகிச்சைகள் அல்லது மருத்துவ செலவுகள் சுவிஸ் கிரான்கன் கசேக்கு சுமையாக மாறவில்லை என்பதும் ஒரு முக்கியமான அம்சமாகும். இத்தகவல்கள் சுவிஸ் மருத்துவ காப்பீட்டில் வெளிநாட்டவர்கள் ஒரு பொருளாதார சுமையாக இருக்கிறார்கள் என்ற தவறான புரிதல்களை மாற்றும் ஒரு முக்கியமான அடையாளமாக அமைகின்றன. இதுபோன்ற உண்மைகளை ஆதாரத்தோடு பொதுமக்களுக்கு விளக்கும் பணியில் ஊடகங்கள் மிகுந்த பொறுப்போடு செயற்பட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.